என் பிரச்சனைகளில் யாராவது பிணைப்பட்டு எனக்காக கை கொடுப்பார் உண்டோ என்று அங்கலாய்க்கும் ஆத்துமாவே, இந்த நாளில் உங்களுக்கான ஆசீர்வாத வசனம் யோபு 17:3. தேவரீர் என் காரியத்தை மேல் போட்டுக்கொண்டு எனக்காக பிணைப்படுவீராக, வேறு யார் எனக்கு கை கொடுக்கத்தக்கவர்? நிபந்தனை வசனம் 2, பரியாசம் பண்ணுகிறவர்கள் என்னிடத்தில் இல்லையோ? சங்கீதம் 1 சொல்லியிருக்கு, பரியாசக்காரர் மத்தியில் அமராமல். நம்ம யாராவது பரியாசம் பண்ணுனா நம்ம துக்கப்படுவோமே, அதே மாதிரி மற்றவர்கள் பிரச்சனையில் நாமும் பரியாசம் பண்ணாமல் நம் காரியங்கள் அவர் மேல் போட்டு விடும் போது அவரே கை கொடுத்து நம்மை உயர்த்துவார். ஜெபிக்கலாமாங்க. தேவரீர் உங்களை தவிர எனக்கு யாருமே இல்லப்பா, என் காரியத்தை உங்க மேல போட்டுட்டு என்னை நீர் கை தூக்கி எடுத்து விடும். இயேசு மூலம் பிதாவே, ஆமென். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிக்கும் Jesus vision.